ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா Ragi idiyappam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? நார்மல் ஸ்டோரில் வாங்குகிற ராகி மாவு தாங்க, வறுக்காத மாவு தான் எடுத்திருக்கேன். வறுக்கலாம் தேவையில்லைன்னு யூ இது யூடியூப்பில் பார்த்து பண்ணுற டிஷ்ஷு தான். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செஞ்சு பார்த்தேன். எப்போது இட்லி தோசையே சாப்பிட்ணுன்னு சா சாப்பிட்ணுமான்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சா வேறு ஒரு சாய்ஸ் மாதிரி நல்லா தாங்க இருக்குது. செஞ்சு பாருங்கள், ஓகேவா? அந்த மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்கணும். நல்லா தள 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 தளன்னு கொதிக்கிற தண்ணி எடுத்து அதில் ஊற்றி கை வச்சிடாதீங்க, கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஓரளவு ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடில் நல்லா பிணைஞ்சிக்கோங்க, ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அதுக்காக ரொம்ப கெட்டியாகவும் பிணைஞ்சிடாதீங்க, ஏன்னா உங்களால் அந்த குழலில் போட்டு இது பண்ண முடியாது. இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. என்னோடய கட்டை வந்து ரொம்ப நைஸான ஒரு ஓ ஹோல்ஸ் உள்ள ஒரு கட்டை. அது வந்து இந்த செட்டிநாடு பக்கம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி பார்த்து வாங்கி கொடுத்தது எங்கள் மாமியார். அப்படி தான் சாப்பிடுவாங்க எங்கள் பக்கம்லாம். ஸோ அதனால் இந்த மாதிரி வாங்கினது. இன்னும் கொஞ்சம் பெருசு ஒன்று வாங்கணுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த மாதிரி நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் இட்லி சட்டியில் தண்ணி வச்சு ஆவி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி புழிஞ்சு ஒரு seven to ten six to seven minutes நல்லா வேக வச்சிங்கன்னா idiyappam ரெடி.